பகவான் ஏன் வந்து இந்த திமிங்கலத்தின திமிங்கலத்தினுடைய ஆஹ் வண்ணத்தை கொண்ட இல்ல வடிவத்தை கொண்ட காதுல அணிகள் நினைச்சிட்டு இருக்காரு அப்படின்னா, திமிங்கலம் என்ன பண்ணும் அப்படின்னா சமுத்திரத்துல ரொம்ப அழகா நீஞ்சி விளையாடும். சமுத்திரத்துல நீஞ்சி விளையாடும். என்ன சொல்லுவாங்கன்னா பொதுவா மாயாவாதிகள் என்ன சொல்றாங்க அப்படின்னா, ஆகாஷா பதிதம் தோயம் சாகரம் பிரதி கச்சதி அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இந்த உலகத்துல எல்லாம் என்ன பண்றாங்க அப்படின்னா கடைசியில போய் சமுத்திரத்துல கலக்கிற மாதிரி எல்லாம் ஆத்மாவும் கலந்துடும், ஆத்மா எல்லாம் போய் பகவான் கிட்ட கலந்துடும் அப்படின்னு சொல்லுவாங்க. கலக்கிறது உண்மைதான். ஆனா நம்ம வந்து ஆஹ் உப்பு தண்ணி போல கடல்ல போய் நம்ம கலந்துறது கிடையாது. நம்ம எப்படி இருக்கோம், திமிங்கலத்தை போல அந்த கடல்ல விளையாண்டுட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். அது போல பக்தர்கள் மோட்சத்துக்கு அப்புறம் பகவான் அப்படின்ற அந்த ஒரு பெரிய சாகரத்தை, பெரிய சமுத்திரத்துல அந்த பகவானுடைய குணங்கள்ல என்ன பண்றாங்க, ஆழ்ந்து நீஞ்சி விளையாண்டுட்டு இருக்காங்க. அதனால ஆழ்வார்கள்னு சொல்லி சொல்றோம். சோ அப்படி பக்தர்கள் திமிங்கலத்தை போல பகவான் அப்படின்ற சமுத்திரத்துல நீந்தி விளையாடுறதுனால பகவான் என்ன பண்றாரு, அதை குறிப்பதற்காக இந்த மகர குண்டலம் அப்படின்ற குண்டலத்தை போட்டிருக்கார். இங்க மகர குண்டலம் அப்படின்ற அந்த காதணியை அணிச்சிட்டு இருக்கார். அதுக்கப்புறம்